Welcome back our channel. இன்னைக்கு நம்ம என்ன போறோம்னா, pirandai. நான் இருக்க pirandai. இதான் pirandai. Pirandai பறிப்போமா? இதை பறிக்கணும். ஆசிக்கு இங்கே வாயான். இது கள்ளி மேலே தான் கிடக்கும். இதில் pirandai பறிக்கலாம். Pirandai வந்து நம்ம துவையல் வச்சுச்சுன்னா நம்ம முட்டுக்கு உடம்புக்கு நல்லது. நம்ம எலும்பு வந்து வலித்தாலும் சரி, வலிக்காட்டாலும் சரி, அது சரியாகும்.
என்னது?
Pirandai.
வேணும்னா சொல்லு, வீட்டில் ஏகப்பட்டது கிடக்கலாம்.
அப்படியா? எங்க நம்ம போறோம்? Sick sick sick.
எங்க நம்ம போறோம்?
நொங்கு பறிக்க போறோம்.
எங்க நம்ம போறோம்?
நொங்கு பறிக்க.
ஏரி, குளம், மலை, காடு.
<laughs> திருப்பியும் சொல்லுங்க.
ஏரி, குளம், மலை, காடு.
இன்னொரு வாட்டி மறுபடியும் சொல்லுங்க பாப்போம். ஏரி, குளம்,
மலை, காடு.
நம்மளுக்கு எங்க குள்ளநரி திருடக்கூடாது.
குள்ளநரியே வெளியே போ. குள்ளநரி
திருடக்கூடாது. குள்ளநரி திருடவே கூடாது.
குள்ளநரி திருடவே கூடாது.
இங்கேயும் pirandai காய் இருக்குது. எனக்கு லேஸ் லேசாக மறக்கும், அதனால தான். Pirandai தழுவு தான் நம்மளுக்கு முக்கியம். அதனால தான் தழுவை பார்த்து பறிக்கும். இனி வந்து பின்னாடி போய் பறிக்கணும். பறிக்கும் போதுல பார்த்து பறிக்கணும், இல்லைன்னா பாம்பு கீம்புன்னு இருக்கும் அங்கே இந்த சைடு. ஏன்னா இதுல ஒரு முள்ளு செடி தான். இவ்வளோ பறிச்சிருக்கு.